இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
முக்கியமான கேரக்டர்ஸ் இருப்பாங்களா, வில்லன் கேரக்டர், அவங்க வந்த வேலை வந்து அந்த மெசேஜ் சொல்லியாச்சு, வாயை திறக்கக்கூடாது, எந்த நிலையிலும் இந்த தழும்பு ஞாபகம் இருக்கணும், வாயை திறக்கக்கூடாது, இதை மட்டும் சொல்லிட்டு போயிட்டாங்க. சாக்லேட்லாம் எடுத்துட்டு ஓடணும்.
As the case dah progress, it's him. And certain things pertaining to this has happened in the house.
And saya ada potongan parang pisau. My phone is with me, so kalau itulah summon, first thing phone is gone. Okay, so I'm not here to report losses. I've lost millions of money. No, it's not that. There's a potongan parang, not small pisau. And I just had 5 stitches yesterday at University Hospital.
Dato Geethanjali G வீட்டில் கொள்ளை முயற்சியா? நேற்று விடியற்காலை கொள்ளை கும்பல் என்று நம்பப்படும் 10க்கும் மேற்பட்டோர் அடங்கிய கும்பல் ஒன்று டத்தோ கீதாஞ்சலி ஜி வீட்டில் புகுந்து கொள்ளையிட முயற்சித்துள்ளனரா, அல்லது தன்னுடைய கணவரான டத்தோஸ்ரீ ஞானராஜாவை பயமுறுத்துவதற்காக வந்துள்ளனரா? அது குறித்து ஊடகத்தினர் சந்திப்பில் அவர்கள் கூறியதாவது:
10 பேர் வந்தாங்க. 10 பேர் வந்து எல்லாம் அருவா கத்தியோட வந்தாங்க, பெரிய பெரிய கத்தியோட. அதாவது இது திருட்டுன்னு சொல்றது வந்து என்னால வந்து ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம். நான் இருக்கிற இடம் வந்து எனக்கு ரைட் சைட்ல வலது பக்கம் இருக்கிறது வந்து மாண்புமிகு பிரதமரோட அலுவலகம். விஜய் எல்லாம் உங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கோம். அவரோட ஆஃபீஸ் கரெக்டாக என் வீட்டு முன்னாடி இருக்கு. ஸோ அங்கே திருடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. அங்கே திருட்டு ஆக்டிவிட்டி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல ஒன் உத்தமா ஓனர். ஸோ இப்படிப்பட்ட ஒரு விஐபியா இருக்கிற இடத்துல வந்து எப்படி ஒருத்தன் ஈஸியாக வந்து பூந்து வந்து சமன் பண்ணும், அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோட தான் எனக்கு இது வரைக்கும் புரியல. ஆனா புரிஞ்சது என்ன ஒரு தெளிவான விஷயம், நீ வாயை திறக்கக்கூடாது, நீ வாயை திறக்கக்கூடாது, வாயை திறக்கக்கூடாதுன்னு அடிச்சுட்டு போனாங்க. அவங்க வந்தது அதை சொல்லிட்டு இந்த அருவா கத்தி வெட்டினதுல இது வந்து உனக்கு ஒரு வார்னிங் மாதிரி. இந்த வெட்டு இன்னும் ஆழமா போகலாம், இதை விட பெஸ்டா போகலாம், அது உன் கையில இருக்கு. நீ வாயை திறக்கலன்னா ஓகே, இதோட ஸ்டாப் பண்ணிக்கோ, நான் திருப்பி வர மாதிரி வச்சுக்காத. இதுதான் அவங்க சொன்ன ஒரே வார்த்தை வந்து திருப்பி நான் வர மாதிரி வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு அந்த punches.
அதான் What are your injuries?
Injuries வந்து இங்க heavily punched on the face. ஒரு பெரிய ஒரு இரும்பு இதனால தலையில அடிச்சாங்க.
வாயில
வாயில வந்து ஆமா.
வாய் ஏன்னா வாய் ஃபுல்லா ரத்தமா இருந்தது.
தையல் 5 தையல், 5 தையல்.
இது இன்னும் கொஞ்சம் எப்படி வெட்டி இருந்தா
நரம்பு இருக்கு.
இன்னும் கொஞ்சம் லெஃப்ட் தள்ளி வெட்டி இருந்தாங்கன்னா போயிருக்கும். நரம்பு சவியர் ஆயிருக்கும், கை கூட போயிருக்கும்.
நரம்பு போயிருக்கும். ஸோ நான் என்ன சொல்லிட்டேன்னா ஒரு சமாதானத்துக்கு வந்துட்டேன்.
ஆழமா.
சரி, நான் வாயை திறக்கல, ஏன்னா அப்பதான் அவங்க போவாங்க. நான் படுக்க நான் வாயை திறப்பேன், நான் நீதி கேட்பேன், அது இதுன்னா கதையை முடிச்சிருப்பாங்க. ஆமா ஆமா. ஸோ சுச்சுவேஷன் ஏற்ற மாதிரி இது பண்ணிட்டேன். What ever it is, உண்மையை நான் பேசிதான் ஆகணும், கோர்ட்டுக்கு நான் போய் தான் ஆகணும், இந்த ஸ்டாண்டை எடுத்தாகணும். ஸோ யாருக்கு என்ன கடுப்புன்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு நல்லா தெரியும், 15 வருஷமா அந்த இடத்துல இருக்கேன். அதான் இப்ப நான் சொன்ன மாதிரி எனக்கு முன்னாடி இருக்கிறது பிரதமர் அலுவலகம், இங்க இருக்கலாம் பெரிய பெரிய ஆளுங்க இருக்கு. அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து அங்க யாருக்குமே அப்படி நடந்தது இல்லை, நடக்கவும் வேலை இல்லை.
ஆக்சுவலி இத்தனை வருஷத்துல இதுதான் ரெண்டாவது முறையா அப்படி நடக்குதுன்னு சொன்னாங்க பகவாய். Even the police, they said it's only the second time this has happened in that area. Second time.
Residents வெளியே செக்யூரிட்டி பார்த்தாங்க, எப்படி அந்த செக்யூரிட்டி?
அதனாலதான் இவ்வளவு செக்யூரிட்டி இருந்து, ஏன்னா இப்ப என்னோட வீடு,
இல்ல, எங்களுக்கே இது உங்களுக்கு ஒண்ணுன்னா சொல்ல முடியும், பட் then information கொடுத்த மாதிரி ஆயிரும். எங்க இருந்து எப்படி நாங்க பார்த்தோம்
ஏன்னா போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ எல்லாம் கம்ப்ளீட்டா நாங்க
ஏன்னா அவரு பிரதமரோட அலுவலகம் இருக்கு, அங்க செக்யூரிட்டி போஸ்ட்லாம் இருக்கு. அதை தாண்டி எப்படி அது வந்து எங்களுக்கு அது போலீஸ் தான் கண்டுபிடிக்க முடியும். ஸோ அவங்க சிசிடிவி மூலியமா, சேட்டலைட் மூலியமா செக் பண்ணிட்டு இருக்காங்க. Let them do their findings. பிடிச்சிருவாங்க, நம்பிக்கை இருக்கு, அந்த நம்பிக்கையோட தான் இருக்கேன். ஸோ இப்போ இந்த இது முழு மோட்டிவே இன்னைக்கு இருக்கிற பிசி வந்து seeking for police protection. போலிய
ஃபோன் எடுக்கல சார்.
அதுதான் சொல்றோம்.
இங்க அதாவது சாமுன்னு சொன்னாக்க மொதல் தொலைபேசி எடுத்துருவாங்க. அதாவது முக்கியமான 3 பேர் ரெண்டு பேசிட்டு இருக்கும் போது இந்த கூட வர அந்த ஜால்ரா இருக்குல்ல, குஞ்சு குஞ்சு, அவனுங்க வந்து ஏய் மச்சான் இது இருக்குடா அது இருக்குடான்னு எடுத்தாங்க, அவ்வளவுதான். அதாவது இதை தான் எடுக்கணும்னு அங்க வரல வீட்டுக்குள்ள. இதுதான்
தமிழ்லயும் பேசலாம்.
தமிழ்ல பாச மலேசியால பேசுறோம்.
மலாயிலும் கலந்து முக்கியமான கேரக்டர்ஸ் இருப்பாங்களா, வில்லன் கேரக்டர், அவங்க வந்த வேலை வந்து அந்த மெசேஜ் சொல்லியாச்சு, வாயை திறக்கக்கூடாது, எந்த நிலையிலும் இந்த தழும்பு ஞாபகம் இருக்கணும், வாயை திறக்கக்கூடாது, இதை மட்டும் சொல்லிட்டு போயிட்டாங்க. சாக்லேட்லாம் எடுத்துட்டு வரணும். ஸோ அந்த போலீஸ்காரன் வந்தோடனே இல்லை, அதாவதுங்க இப்ப நம்ம சிரிக்கிறோம், அந்த நேரம் வந்துங்க வீட்டுல வந்து ஃபொரேரோ சாக்லேட் இருக்கு, அதை எடுத்து போலீஸ்காரன் வந்து சாக்லேட் கீழே போட்டு ஓடிட்டானுங்க. சாக்லேட் வந்து கீழே எல்லாம் ரோட்ல கிடக்குது, அவங்க ஓடுறத போலீஸ்காரன் துரத்துறாங்க, ஓடிட்டாங்க. ஸோ சாக்லேட்டு கீழே விழுற அளவுக்குன்னா அது எப்படி சமம் பண்ண சாக்லேட் இருக்கு,
ரிலாக்ஸா இருந்தாங்க. நான் ரொம்ப சொல்ல முடியாது.
புரியுதா?
ஸோ சில ஜாமானுங்க போயிருக்கு, ஆனா இது ராபரின்னு சொல்ற அளவுக்கு இல்லை, அந்த அதுக்குன்னு வரல.
ஏன்னாங்க 6:30 மணிக்கு ஒருத்தன் வரான், அவன் கொண்டு போய் விடிய போகுது, சூரியன் வெளியே வர போறாரு. சம்மன் பண்ணி ராத்திரி நடுரத்துல அவன் தூங்கிட்டு இருக்கும்போது கட்டி போட்டு இதெல்லாம் பண்ணலாம். நீ 6:30 மணிக்கு வரேன்னா இந்த வேலைக்கு மட்டும் தான் வந்திருக்கு. ஏதோ நான் வேலைக்கு போற டைம்ல சொல்லிட்டு கிளம்பிடுவேன். ஸோ இதுதான் நடந்துச்சு.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.